ஆயக்கலைகள் 64 என்று சொல்வார்கள். அதில் பேச்சும் ஒரு கலைதான். பேச்சை தன் உயிர் மூச்சாக கொண்டுள்ளவர்களில் இவரும் ஒருவர். கலைஞனுக்கு மதம் தடையாக இருந்ததில்லை என்ற ஒரு கலைஞன் தன்னுடைய கலையை மட்டுமே பற்றி கொண்டு முன்னேறி செல்ல துடிக்கும் பேச்சாளர்களில் காரைக்கால் திரு அப்துல்கரீம் அவர்களும் ஒருவர். காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் நடைபெற்ற பெரும்பாலான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு தன்னுடைய கணீர் குரலால் கலைஞர்களுக்கு மணிமகுடம் சூட்டினார் பேச்சின் மாமணி திரு அப்துல்கரீம் அவர்கள். அரசியல் பிரபலங்கள், ஆலய நிர்வாகத்தினர், கலைக்காவலர்கள், கலைமாமணிகள், கலைக்கோமாமணிகள், தமிழறிஞர்கள் என அத்தனை பேரின் சாதனைகளையும் சரித்திரங்களையும் திரு அப்துல்கரீம் அவர்கள் தன்னுடைய குரலால் எடுத்து சொன்னபோது அங்கு வந்திருந்த அத்துணை பேரும் புருவம் உயர்த்தி பார்த்தனர். கலைஞர்களின் சாதனைகளை தனது அடுக்கு மொழியால் அடுக்கடுக்காக பேசி அத்துணை பேரின் மனத்தை கவர்ந்தவர்தான் பேச்சின் மாமணி பேச்சாளர் திரு அப்துல்கரீம் அவர்கள்.
அவர்கள் செப்பதனை படித்தவர், தேர் சென்றவர், பல குடும்பங்களுக்கு சென்றவர், எனவே அபிநய.